Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். பாராளுமன்ற முஸ்லீம்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு சம்பந்தமாக இது வரைக்கும் நம்ம வந்து அஞ்சு பதிவுகள் பார்த்துருக்குறோம். இது ஆறாவது பதிவாக, அதன் தொடர்ச்சி, இது கடைசி பதிவாகவும் இருக்கும். அதை நம்ம பார்த்துருவோம். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், அபு தாஹிர் கான் முர்ஷிதாபாத்லேருந்து வெஸ்ட் பெங்கால் அங்கேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். திரிணாமுல் காங்கிரஸ் டிஎம்சி மம்தா பானர்ஜியோட கட்சி. இவரோட படிப்பு வந்து middle school. Margin of victory வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. Second time M P from Murshidabad.
Shri Abu Tahir Khan.
বিসমিল্লাহির রহমানির রহিম। আমি আবু তাহের খান লোকসভার সদস্য নির্বাচিত হইয়া আল্লাহ পাকের নামে শপথ করিতেছি যে আমি বিধি দ্বারা প্রতিষ্ঠিত ভারতের সংবিধানের প্রতি প্রকৃত বিশ্বাস ও আনুগত্য পোষণ করিব। আমি ভারতের সার্বভৌমত্ব ও সংহতি রক্ষা করিয়া চলিব এবং যে কর্তব্যভার আমি গ্রহণ করিতে চলিয়াছি তাহা আমি বিশ্বস্তভাবে নির্বাহ করিব ইনশাল্লাহ। জয় হিন্দ, জয় বাংলা, জয় মমতা ব্যানার্জি, জয় অভিষেক ব্যানার্জি। বন্দে মাতরম।
அடுத்து பாருங்கள், Isha Khan Chowdhury, Malda Dakshin, West Bengal, Indian National Congress I N C, education graduate, York University கனடாவில் படிச்சிருக்கிறாரு. மார்ஜின் ஆஃப் விக்டரி ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. First time M P from Malda Dakshin Lok Sabha constituency. Second time M L A in West Bengal assembly. அதாவது எம்பி அது ஃபஸ்ட்டு வந்திருக்கிறாரு, செகண்ட் டைமாக எம்எல்ஏவாக வெஸ்ட் பெங்கால் அசம்பிளிக்கு பணியாற்றியிருக்கிறார். கனிகான் சௌத்ரி ஃபேமிலியை சேர்ந்தவர்.
ஏற்கனவே கனிகான் சௌத்ரி தெரியும், ரயில்வே மந்திரியாக இருந்தவர் இந்திரா காந்தி காலத்துலன்னு நினைக்கிறேன். அடுத்தாப்புல Abu Nasar Khan Chaudhary, Ruby Noor M L A, father Abu Hasan Khan Chaudhary M P M L A and sister Masoom Noor M L A. எல்லாமே ஃபேமிலி, எல்லாமே படித்த ஃபேமிலி, எல்லாம் அரசியல் family.
I, Isha Khan Chaudhary, having been elected a member of the House of the People, do swear in the name of God that I will bear true faith and allegiance to the Constitution of India as by law established, that I will uphold the sovereignty and integrity of India, and that I will faithfully discharge the duty upon which I am about to enter. Thank you.
Okay, இது வரைக்கும் முடிஞ்சுங்களா? இப்போது இது வரைக்கும் வந்து நம்ம எம்பிக்கள் வந்து எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேரோட லிஸ்ட்டையும் ஓரளவு கொடுத்துட்டேன். இதில் எதுவும் மிஸ் ஆகிருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா சுட்டி காட்டுங்க, அதை வந்து எடுத்து போட்டுருவோம். இப்போ வந்துட்டு ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, இக்ரா முனவர் எம்பி கைரனாவிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம். அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார் தலாக் சம்பந்தமாக. அதை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். இக்ரா முனவர் எம்பி அதாவது ட்ரிபிள் தலாக் சம்பந்தமாக கொடுத்த பேட்டியே பார்க்குறோம். இந்த முத்தலாக்கு அப்படின்னு சொல்கிறது இஸ்லாத்தில் கிடையாதுங்க. தலாக் தலாக் தலாக்னு மூணு தடவை ஒரே டயத்தில் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மா மார்க்கப்படி அது தவறு. மூணு தடவை அவர் சொன்னாலும் அது ஒரு தலாக்காக தான் அது கணக்கெடுக்கப்படும். ஏன்னா வரலாறுகள் அப்படி தான் தீர்ப்புகள்லாம் வழங்கப்பட்டிருக்குது. கோவத்தில் வந்து தலாக் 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 மூணு தலாக் சொல்லிட்டானாலும் அது ஒரு தலாக்காக தான் எடுத்துக்கப்படும். அதுக்கு பிறகு அதுக்கான the time இருக்குது, குரானில் சொல்லக்கூடிய டைம்கள் இருக்குது. அந்த டயத்தில் ஒரு அதுக்கு அடுத்த தடவையும் சொல்லுவான். அதுக்குள்ளே வந்து அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு அப்படின்னா அவங்க சேர்ந்துக்கலாம். மூணாவது அவன் தலாக்கு சொல்லிட்டான்னாக்க தான் அதுக்கு பிறகு அவங்க வந்து இணைய முடியாது. அதுதான் வந்து இஸ்லாமிய சட்டம். இது இஸ்லாம் சட்டம் புரியாதவங்க செய்கிறத வந்து மோடி வந்து நாங்கள் செஞ்சிட்டோம், எங்களை வந்து முஸ்லீம்களுக்கு நாங்கள் வந்து நன்மை செஞ்சிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாரு. இவங்க என்ன சொல்கிறாங்கனாக்க, மோடியுடைய உள் மனசில் என்ன இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து முஸ்லீம்கள் ஆண்களை வந்து இந்த காரணத்தை வச்சு ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சு ஜெயிலில் பிடிச்சி தள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் மோடி இது இதெல்லாம் செய்கிறாரு. அவர் உள் மனசில் என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிறாங்க இவங்க. அருமையான வார்த்தை. ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய பெண்மணிக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவர் எலெக்ஷன் இந்த சமீபத்தில் இந்த எலெக்ஷன் மீட்டிங்கில் என்ன சொன்னார் பார்த்தீங்களா? அதாவது இந்துக்களை பார்த்து கேட்குறாரு, உங்களுடைய மங்கள் சூத்தர் எல்லாத்தையும் வாங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க, உங்களுடைய மங்கள் சூத்தர் பி நைச்சோடையா அப்படின்றாரு. உங்களுடைய தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, அதெல்லாம் பிடுங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு பொய் சொல்லி வாக்கு கேட்டு இப்போ வந்து பிரதமராக உட்காந்துருக்காரு. இப்படிப்பட்டவர் தான் வந்து முஸ்லீம்களுக்கு நல்லது செய்வாரா? முஸ்லீம்கள் வந்து அடிப்பட்டதை இப்போ சொல்லும் போது நாய்க்குட்டிகள் வண்டியில் போகிறப்ப அடிப்பட்டால் அது வந்து பெருசாக நம்ம எடுத்துக்கிறதில்ல அப்படின்னு எவ்வளோ திமிரு இருந்தால் அந்த பேசியிருக்கோம் அந்த வார்த்தை. இப்போ வந்து எல்லார் முன்னாடியும் வெக்கி வெக்கித்து போய் உட்காந்து உட்காந்துருக்கிறத நம்ம பார்லிமெண்ட்டில் பார்க்குறோம். அதாவது ஒவ்வொரு உயர்வுக்கும் ஒரு தாழ்வு உண்டு இல்லை, அதை தான் இப்போ மோடி அனுபவிக்கிறார், இன்னும் அனுபவிப்பார். என்ன, அதனால தான் அந்த அவருக்கு பிரதம மந்திரி பதவியும் திரும்ப கிடச்சிருக்குது. இன்னும் எத்தனை அவமானங்கள் படணுமோ அத்தனையும் நம்ம டெய்லி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி டெ பார்லிமெண்ட்டில் வந்து நம்ம டெய்லி பார்க்குறோம். ராகுல் காந்தி நேருக்கு நேரு, ராஜா, நம்ம நீலகிரி தொகுதி ராஜா, அவரும் நேருக்கு நேரு மோடியை பார்த்து என்னென்ன அதாவது ஊழல்கள் செஞ்சுருக்கிறாரு, அதானி வந்து இந்த அளவு கொண்டாடுறாரு, அத்தனையும் பேசுகிறாருல, அத்தனையும் வ வரிசையாக வரும். அதான் இந்த அம்மாவும் சொல்கிறாங்க, மோடியோட உள் மனசு நமக்கு நல்லாவே தெரியும். மோடி வந்து முஸ்லீம் பெண்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர் அல்ல. அது வந்து அதே அதே போல் அந்த இஸ்லாத்துலேயும் இந்த முத்தலாக்கே கிடையாது. அதுதான் இந்த நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது. அதுதான் இந்த அம்மனியும் சொல்கிறாங்க, அதையும் கேளுங்க.
कोई मुस्लिम महिला उनके किसी भी निर्णय से खुश नहीं है, क्योंकि उनकी नीयत सबको मालूम है। जिस नीयत के तहत उन्होंने ट्रिपल तलाक का कानून भी बता बनाया है वो भी सबको मालूम है। आपने एक सिविल चीज़ को क्रिमिनलाइज कर दिया है, तो आपने सिर्फ एक बहाना ढूंढा है कि मुसलमानों को और बड़ी तादाद में कैसे जेल में भरा जाए। तो मैं इस बात से बिल्कुल इत्तेफाक नहीं रखती हूँ।